ஒன்னாவது வினா, சீவகனின் வரலாற்றை கூறும் நூல் எது? சீவக சிந்தாமணி. சீவகனின் வரலாற்றை கூறும் நூல் சீவக சிந்தாமணி. இரண்டாவது வினா, தமிழ் கவிஞர்களின் இளவரசன் என்று திருத்தக்க தேவரை புகழ்ந்த பாராட்டியவர் யார்? G U Pope. Tamil கவிஞர்களின் இளவரசன் என்று திருத்தக்கரை புகழ்ந்து பாராட்டியவர் ஜி யு போப். மூன்றாவது வினா, சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் யார்? திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். நாலாவது வினா, நடுகல் பற்றி கூறும் நூல் எது? புறநானூறு. நடுகல் பற்றி கூறும் நூல் புறநானூறு. அஞ்சாவது வினா, புறநானூற்றில் அதிக பாடல் பாடியவர் யார்? ஔவையார். புறநானூற்றில் அதிக பாடல் பாடியவர் ஔவையார். ஆறாவது வினா, கல்வியான் சிறப்பை பாடிய பாண்டிய மன்னன் யார்? நெடுஞ்செழியன். கல்வியன் சிறப்பை பாடிய பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். ஏழாவது வினா, கபிலரை ஆதரித்த குறுநில மன்னன் யார்? பாரி. கபிலரை ஆதரித்த குறுநில மன்னன் பாரி. எட்டாவது வினா, பெருஞ்சித்திரனாரை ஆதரித்த குறுநில மன்னன் யார்? குமணன். பெருஞ்சித்திரனாரை ஆதரித்த குறுநில மன்னன் குமணன். ஒன்பதாவது வினா, மாங்குடி மருதனாரை ஆதரித்த மன்னன் யார்? பாண்டியன் நெடுஞ்செழியன். மாங்குடி மருதனாரை ஆதரித்த மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன். பத்தாவது வினா, மதுரையை தமிழ் கெழு கூடல் என கூறியவர் யார்? காரிய கண்ணனார். மதுரைய தமிழ் கெழு கூடல் என கூறியவர் யாருன்னா காரி கண்ணனார். பதினோராவது வினா, கபிலரை பாடிய புலவர் யார்? நப்பசலையார். கபிலரை பாடிய புலவர் யாருன்னா நப்பசலையார். பன்னெண்டாவது வினா, கபிலரால் பாடப்பெற்ற புலவர் யாருன்னா கலாத்தலையார். கபிலரால் பாடப்பெற்ற புலவர் கலாத்தலையார். பதிமூணாவது வினா, மோசி என்ற புலவரை பாடியவர் யார்? பெருஞ்சித்திரனார். மோசி என்ற புலவரை பாடிய யாருன்னா பெருஞ்சித்திரனார். பதினாலாவது வினா, மகேந்திரவர்மன் இயற்றிய நாடக நூல் எது? மத்த விலாசம். மகேந்திரவர்மன் இயற்றிய நாடக நூல் மத்த விலாசம். பதினஞ்சாவது வினா, சங்ககால பசும்பூண் பாண்டியன் தன் கொடியில் கொண்டிருந்த சின்னம் எது? யானை சின்னம். சங்ககால பசும்பூண் பாண்டியன் தன் கொடியில் கொண்டிருந்த சின்னம் யானை சின்னம்.
பதினாறாவது வினா, தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் எது? களப்பிரர்கள் காலம். தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் எதுனா களப்பிரர் காலம். இந்த காலத்துல தான் சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இயற்றப்பட்டது. அடுத்து பதினேழாவது வினா, வேங்கடசாமிக்கு தமிழ் பேரவை செம்மல் என்ற விருதை வழங்கியவர் யார்? மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். வேங்கடசாமிக்கு தமிழ் பேரவை செம்மல் என்ற விருதை வழங்கியது யாருன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம். பதினெட்டாவது வினா, காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் வே ராமலிங்கனார். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் வே ராமலிங்கனார். பத்தொன்பதாவது வினா, தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே ராமலிங்கனார். இருபதாவது வினா, பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. இருபத்தி ஓராவது வினா, சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். இருபத்தி ரெண்டாவது வினா, சொல்லின் செல்வர் ராப்பி சேதுபிள்ளை. சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. இருபத்தி மூன்றாவது வினா, பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். இருபத்தி நாலாவது வினா, பெரும் சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். பெரும் சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். இருபத்தி அஞ்சாவது வினா, தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். இருபத்தி ஆறாவது வினா, நாராய் நாராய் செங்கல் நாராய் என்று பாடலை பாடியவர் யாருன்னா சத்திமுத்து புலவர். நாராய் நாராய் செங்கல் நா உங்கள் நாராய் என்று பாடிய பாடல் யாருன்னா சத்திமுத்து புலவர். இருபத்தி ஏழாவது வினா, டாக்டர் சலீம் அலி எழுதிய நூல் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. டாக்டர் சலீம் அலி எழுதிய நூல் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. பறவை மனிதனும் டாக்டர் சலீம் அலி தான். அந்த அடுத்த நாள் வரும். இருபத்தி எட்டாவது வினா, மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. இருபத்தி ஒன்பதாவது வினா, பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்து புலவர். பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்து புலவர். முப்பதாவது வினா, இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. முப்பத்தி ஓராவது வினா, திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்று என்று கூறு. திருவள்ளுவர் காலம் கிமு முப்பத்தி ஒன்று என்று கூறு.
முப்பத்தி ரெண்டாவது வினா, மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் நெல்லை சு முத்து. மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் நெல்லை சு முத்து. முப்பத்தி மூன்றாவது வினா, ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவன் காரல் கபல். ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவன் காரல் கபல். முப்பத்தி நான்காவது வினா, சோபியா ரோபோவுக்கு குடியரசு குடியுரிமை வழங்கிய நாடு எதுனா சவுதி அரேபியா. சோபியா என்ற ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு எதுனா சவுதி அரேபியா. முப்பத்தி அஞ்சாவது வினா, பி ப்ளூ கணினியை உருவாக்கிய நிறுவனம் ஐபிஎம். பி ப்ளூங்கிறாங்களா டி ப்ளூ சொல்றாங்க. கணினியை உருவாக்கிய நிறுவனம் ஐபிஎம். முப்பத்தி ஆறாவது வினா, அப்துல் கலாமும் மிகவும் பிடித்த நூல் திருக்குறள். அப்துல் கலாமுக்கு மிகவும் பிடித்த நூல் திருக்குறள். முப்பத்தி ஏழாவது வினா, வண்டொடு புக்க மணவாய் தென்றல் என அழைத்தவர் யார்? இளங்கோவடி. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்று அழைத்தவர் இளங்கோவடி. முப்பத்தி எட்டாவது வினா, சிறுகதை மன்னன் என சிறப்பிக்கப்படுபவர் யார்? ஜெயகாந்தன். சிறுகதை மன்னன் என சிறப்பிக்கப்படுபவர் ஜெயகாந்தன். அடுத்த முப்பத்தி ஒன்பதாவது, நாகூர் ரூமியின் இயற்பெயர் என்ன? முகமது ரக்பி. நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரக்பி. நாற்பதாவது வினா, சதுரகராதியை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். சதுரகராதியை எழுதியவர் வீரமா முனிவர். நாற்பத்தி ஓராவது வினா, தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் யார்? வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் என்னும் நூலை எழுதியவர் வீரமாமுனிவர். நாற்பத்தி இரண்டாவது வினா, திருமறைக்காட்டின் இன்றைய பெயர் என்ன? வேதாரண்யம். திருமறைக்காட்டின் இன்றைய பெயர் வேதாரண்யம். நாற்பத்தி மூன்றாவது வினா, அரசு கட்டிலில் உறங்கிய புலவர் மோசி கீரனார். அரசு கட்டிலில் உறங்கிய புலவர் மோசி கீரனார். நாற்பத்தி நாலாவது வினா, பாய்ச்சல் என்னும் சிறுகதை எழுதியவர் யார்? சா கந்தசாமி. பாய்ச்சல் என்னும் சிறுகதை எழுதியவர் சா கந்தசாமி. நாற்பத்தி அஞ்சாவது வினா, சா கந்தசாமி தாம் எழுதிய எந்த புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது பரிசு பெற்றார்? விசாரணை கமிஷன். சா கந்தசாமி எழுதிய புதினம் விசாரணை கமிஷன். இதற்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்துள்ளது. நாற்பத்தி ஆறாவது வினா, கூர்ம புராணம் பாடியவர் யார்? அதிவீர ராம பாண்டியர். கூர்ம புராணம் பாடியவர் யாருன்னா அதிவீர ராம பாண்டியர்.
வெற்றி வேற்கைங்கிற நூலையும் இவர் தான் பாடியிருப்பார். நாற்பத்தி ஏழாவது வினா, ம பொ சிவஞானத்தின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் எதுனா வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. ம பொ சிவஞானத்தின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. நாற்பத்தி எட்டாவது வினா, கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனோட இயற்பெயர் முத்தையா. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணி. தமிழில் முதன் முதலில் எழுந்த பரணி நூல் கலிங்கத்து பரணி. ஐம்பதாவது வினா, கலிங்கத்து பரணி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. கலிங்கத்து பரணியில எத்தனை தாளிசை இருக்குன்னா ஐநூற்று தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகள் கொண்டது. ஐம்பத்தி ஓராவதுனா தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். ஐம்பத்தி ரெண்டாவதுனா தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர். தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை அயோத்திதாச பண்டிதர். ஐம்பத்தி மூன்றாவதுனா ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை நடத்தியவன் அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை நடத்தியவன் அயோத்திதாசன். ஐம்பத்தி நான்காவதுனா சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் புதுமை பித்தன். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுவர் புதுமை பித்தன். ஐம்பத்தி ஐந்தாவது வினா, வஞ்சிப்பா தூங்கல் ஓசை உடையது. வஞ்சிப்பா தூங்கல் ஓசை உடையது. ஐம்பத்தி ஆறாவது வினா, சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் யார்? அம்பேத்கர். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் அம்பேத்கர். ஐம்பத்தி ஏழாவது வினா, இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவரும் டாக்டர் அம்பேத்கர் தான். ஐம்பத்தி எட்டாவது வினா, மதுரை மாநகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் எம்ஜிஆர். மதுரை நகரில் ஐந்தாம் உலக தமிழ் மாநாட்டை சிறப்பாக நடத்தியவர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். இயற்கை பரிணாமம் என சிறப்பிக்கப்படும் நூல் கம்பராமாயணம். அறுபதாவது வினா, இயற்கை அன்பு என சிறப்பிக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை அன்பு என சிறப்பிக்கப்படும் நூல் பெரிய புராணம். அதாவதுனா பா எத்தனை வகைப்படும்? பா நான்கு வகைப்படும்.
ரெண்டாவதுன்னா வெண்பாவின் ஓசை என்ன? செப்பலோசை பெற்று. வெண்பா பாட்டு எப்படி இருக்கும்னா செப்பலோசை பெற்று வரக்கூடியது வெண்பா. மூன்று, ஆசிரியப்பாவின் ஓசை என்னன்னா அகவலோசை. ஆசிரியப்பா அகவலோசை. நாலாவது, கலிப்பா ஓசை என்னன்னு கேட்டீங்கன்னா துள்ளலோசை உடையது கலிப்பா. அஞ்சு, வஞ்சிப்பாவின் ஓசை என்ன? தூங்கலோசை. வஞ்சிப்பா தூங்கலோசை பெற்று வரும். ஆறாவதுன்னா வெண்பாவின் அடி எல்லை யாது? இரண்டு அடிக்கு குறையாமல் இருக்கணும், பன்னிரண்டு அடிக்கு மிகாமல் வரக்கூடியது வெண்பா. வெண்பாவில் இரண்டு அடி குறையாமல் பன்னிரண்டு அடிக்கு மிகாமல் இருந்தால் அது வெண்பாவோட அடி எல்லை. ஏழாவதுன்னா ஆசிரியப்பாவின் அடி எல்லை யாது? மூன்றடி சிற்றெல்லைக்கு குறையாமல் எத்தனை அடிகள் வேண்டுமானாலும் வரக்கூடியது ஆசிரியப்பா. எட்டாவதுன்னா வஞ்சிப்பாவின் அடி எல்லை யாதுன்னா மூன்றடி சிறுமை கொண்டது, பல அடிகளில் வரக்கூடியது வஞ்சிப்பா. ஒன்பதாவதுன்னா வெண்பா எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். வெண்பா எத்தனை வகைப்படும்னா ஆறு வகைப்படும். பத்தாவதுன்னா ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். ஆசிரியப்பாவின் மற்றொரு பெயர் என்ன? அகவற்பா. இந்த ஆசிரியப்பாவை அகவற்பான்னு சொல்லுவாங்க. அடுத்து பன்னெண்டாவது, தொடை எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். தொடை எத்தனை வகைப்படும்னா ஐந்து வகைப்படும். அவற்றில் முக்கியமானது மோனையும் எதுகையும், அதை பற்றிய விரிவாச்சு. பதிமூணாவதுன்னா இணை மோனையில் எந்தெந்த சீர்கள்ல முதல் எழுத்து ஒத்து வரும்? மோனைனா முதல் எழுத்து ஒத்து இருக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா நாலு சீர் இருக்குன்னு வச்சுங்களேன், அதுல ஒன்னாவது சீர் மற்றும் இரண்டாவது சீர் இதோட முதல் எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது இணை மோனை எனப்படும். பதினாலாவதுன்னா பொலிப்பு மோனையில் எந்தெந்த சீர்களில் முதல் எழுத்து ஒத்து இருக்கும்னா ஒன்னும் மூணும். ஒன்னாவது சீரோட முதல் எழுத்தும் மூணாவது சீரோட முதல் எழுத்தும் ஒத்து இருந்ததுன்னா அது பொழிப்பு மோனை எனப்படும். பதினஞ்சாவதுன்னா ஒரு மோனையில் எந்தெந்த சீர்களின் முதல் எழுத்து ஒத்து இருக்கும்? ஒன்னாவது சீரும் நாலாவது சீரோட முதல் எழுத்தும் ஒத்து இருந்ததுன்னா அது ஒரு மோனை வகையை சார்ந்தது.
பதினாறாவதுன்னா கூழை மோனையில் எந்தெந்த சீர்களில் முதல் எழுத்து ஒத்து இருக்கும்? ஒன்னு ரெண்டு மூன்று சீர்களின் முதல் எழுத்து, முதலாவது சீர், இரண்டாவது சீர், மூன்றாவது சீர், மூன்றுலையும் முதல் எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது வந்து கூழை மோனை வகையை சார்ந்தது. பதினேழாவதுன்னா மேற்கதுவாய் மோனையில் எந்தெந்த சீர்களின் முதல் எழுத்து ஒத்து இருக்கும்? மேல்னா மூணு நாலு ஒத்து இருக்கும். அப்ப ஒன்னு மூணு நாலு சீர்களில் முதல் எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது மேற்கதுவாய் மோனை என்று பெயர். பதினெட்டாவதுன்னா கீழ்கதுவாய் மோனையில் எந்தெந்த சீர்களில் முதல் எழுத்து ஒத்து இருக்கும்? கீழ்னா ஒன்னு ரெண்டு, ஒன்னு ரெண்டு, அடுத்த கடைசியா நாலாவது சீர், இந்த மூன்றும் ஒத்து இருந்ததுன்னா அது வந்து கீழ்கதுவாய் மோனை என்று பெயர். பதினஞ்சு பத்தொன்பதாவது என்ன பார்த்தீங்கன்னா முற்று மோனையில் எந்தெந்த சீர்களோட முதல் எழுத்து இருக்குன்னா இருந்துக்கிற நாலு சீரோட முதல் எழுத்துமே ஒத்து இருக்கும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலு சீர்களோட முதல் எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது முற்று மோனை வகையை சார்ந்தது. அடுத்தது எதுகை. எது கை கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் ஒரு கவிஞனுக்கு எதுகை கை கொடுக்கும் என்பார்கள். அதுபோல இங்கே எதுகை பற்றி பார்க்க போறோம். இந்த எதுகை என்பது என்னன்னா இரண்டாவது எழுத்து, ஒரு சீர்ல ரெண்டாவது எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது எதுகை வகையை சார்ந்தது. அதன்படி இருபதாவதுனா இணை எதுகையில் எந்தெந்த சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருக்கும்? ஒன்னு மற்றும் இரண்டு சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது இணை எதுகை வகையை சார்ந்தது. இருபத்தோராவதுனா பொழிப்பு எதுகையில் எந்தெந்த சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருக்கும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு, அந்த ஒன்னாவது சீர்லையும் மூணாவது சீர்லையும் இருக்கக்கூடியது இரண்டாவது எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது பொழிப்பு எதுகை எனப்படும். இருபத்தி ரெண்டாவதுனா ஒருவு எதுகையில் எந்தெந்த சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருக்கும்? ஒன்னாவது மற்றும் நான்காவது சீர்களில் இரண்டாவது எழுத்து, ஒன்னு மற்றும் நாலாவது சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது ஒருவு. இருபத்தி மூன்றாவதுன்னா கூழை எதுகையில் எந்தெந்த சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருக்கும்னா ஒன்னு ரெண்டு மூணு சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது கூழை எதுகை எனப்படும். ஒன்று ரெண்டு மூணு. இருபத்தி நாலாவதுனா மேற்கதுவாய் எதுகையில் எந்தெந்த சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருக்கும்னா ஒன்னு மூணு நாலு சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது மேற்கதுவாய் எதுகைன்னு பேரு.
இருபத்தி அஞ்சாவதுன்னா கீழ்கதுவாய் எதுகையில் எந்தெந்த சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருக்கும்? ஒன்று, ரெண்டு, நாலு. இந்த சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது கீழ்கதுவாய் எதுகை எனப்படும். இருபத்தி ஆறாவது வினா, முற்று எதுகையில் எந்தெந்த சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒத்து இருந்ததுன்னா அது முற்று எதுகை என்ன பேரு.